எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
இரு குழை யெறிந்த கெண்டைகள் ஒரு குமிழடர்ந்து வந்திட இணை சிலை நெறிந்தெழுந்திட அனை மீதே. இருளழக பந்தி வஞ்சியில் இரு கலையுடன் குலைந்திட இதழமுத்தருந்த சிங்கியின் மணமாய. இரு குழை யெறிந்த கெண்டைகள் ஒரு குமிழடர்ந்து வந்திட இணை சிலை நெறிந்தெழுந்திட அனை மீதே. இருளழ கபந்தி வஞ்சியில் இரு கலையுடன் குலைந்திட இதழமுதருந்த சிங்கியின் மனமாய. முருகோடு கலந்த சந்தன அழறுபடு குங்குமம் கமழ் மூலை முகடு கொண்டெழுந்தொரு முருகார. முழுமதி புரிந்த சிந்தூர அறிவயருடன் கலந்திடு முகடியு நலம் பிறந்திடகருள்வாயே. முருகோடு கலந்த சந்தன அழறுபடு குங்குமம் கமழ் மூலை முகடு கொண்டெழுந்தோரு முருகார. முழுமதி புரிந்த சிந்தூர அறிவயருடன் கலந்திடு முகடியுநலம் பிறந்திட அருள்வாயே. எரிவிட நிமிந்த குஞ்சியினிலவோடு மெழுந்த கங்கையும் மீதழியோடணிந்த சங்கரர் களி கூறும். இமவரை தருங்கருங்குயில் மரகத நிரந்தரும் கிளி எனதுயிரெனும் திரியம்பகி பெருவாழ்வே. எரிவிட நிமிர்ந்த குஞ்சியினிலவோடு மெழுந்த கங்கையும் இதழியோடணிந்த சங்கரர் களி கூறும். இமவரை தருங்கருங்குயில் மரகத நிரந்தருங்கிளி எனதுயிரேனும் திரியம்பகி பெருவாழ்வே. அரைவடமலம்பு கிண்கிணி பரிபூர நேருங்கு தண்டைகள அணிமணி சதங்கை கொள்ஞ்சிடமயில் மேலே.
அகமகிழ்வு கொண்டு சந்ததம் வருகுமரமுன்றிலின் புறம் அலை போருத செந்தில் தங்கிய பெருமாளே. அலை போருத செந்தில் தங்கிய பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் 32வது பாடலின் பொருள் இது. காதுகளில் விளங்கும் இரண்டு குண்டலங்களையும் தாக்குகின்ற கெண்டை மீன் போன்ற கண்கள், ஒப்பற்ற குமிழம் மலர் போன்ற நாசியை நெருங்கி வந்திடவும், இரண்டு வில் போன்ற புருவங்களும் நெறிந்து மேல் எழுந்திடவும், படுக்கையின் மேல் இருண்ட கரிய கூந்தல் கற்றையும் கொடி போன்ற இடையை சுற்றிய பெரிய ஆடையையும் குலைந்திடவும், இதழ் அமுதத்தை உண்ணும் நஞ்சில் என் மனம் அமிழ்ந்து அழியவும், நறுமணத்துடன் கலந்த சந்தனச் சேற்றுடன் குங்குமம் மணக்கும் மார்பின் உச்சி விம்மி பூரித்து எழுந்தோறும் அழகு நிரம்ப, முழுநிலா போன்ற திலகம் இட்டு கொண்டுள்ள விலை மாதர்களுடன் கலந்திடும் கசடனாகிய எனக்கும் நன்மை பிறக்க அருள்வாயாக. நெருப்பைப் போல் ஒளிவிட்டு நிமிர்ந்த சடையில் சந்திரனுடன் எழுந்த கங்கை நதியும் கொன்றையுடன் தரித்த சிவபெருமான் மகிழ்ச்சி மிக கொள்ளும் இமயமலை அரசன் பெற்ற கரிய குயில், பச்சை நிறம் கொண்ட கிளி, எனது உயிர் என்று நான் போற்றும் மூன்று கண்களை உடையவள் ஆகிய பார்வதி பெற்ற செல்வமே, அரையில் கட்டிய பொன்வடம், ஒலிக்கின்ற கிண்கிணி சிலம்பு, நெருங்கியுள்ள தண்டைகள், அழகிய மணிகளாகிய சதங்கை இவையெல்லாம் கொஞ்ச மயிலின் மேல் உள்ளம் பூரித்து எப்போதும் வருகின்ற குமரனே, முப்புறத்தில் அலைகள் வந்து மோதுகின்ற கரையுடைய திருச்செந்தூர் என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.